எல்லாத்துக்கும் ஒரு பிளான் இருக்கு அந்த வகையில வந்து விஜய் சார் படம் ஜனநாயகம் தாமதமாயிருந்தாலும் மிக சரியான டைம்ல அது கரெக்டா வரும் நான் நம்புறேன் ஆஹ் சினிமாவை பத்தி சொல்லும்போது சின்ன வயசு அப்பா சொல்ல ஞாபகம் இது மாதிரி ஒவ்வொரு அரசியலையுமே வந்து அது யாருக்கு போய் சேரணும்னு எழுதி இருக்குன்னு சொல்லுவாங்க அது மாதிரி சினிமாவில் இருக்கிற ஒவ்வொரு ஃப்ரேம்லையுமே யார் இருக்கணும் எழுதியிருக்குன்னு சொல்லுவாங்க ஏன்னா அவங்க படம் நடிச்சு முடிச்சிட்டா கூட கடைசியில் தியேட்டர்ல வருவோமானு தெரியாது அது கடைசியில் காணாம போயிடும்னு சொல்லுவாங்க ஒரு சில பழையதுதான் ஆனா வந்து ஞானவர்கள் இருந்த சுச்சுவேஷன்ல வந்து அவர் எனக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காரு நான் அவருக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காரு நான் என்ன நினைப்பேன் நினைக்கவே நினைக்காதீங்க நீங்க நிம்மதியா இருங்க அதான் முக்கியம் ஏன்னா நாம இருக்கிற எல்லா போராட்டத்திலையும் ஜெயிச்சிடணும் ஜெயிச்சிடணும்னு ஓடுறது வந்து ஹெல்த் விட்டுறோம் அதனால ஹெல்த் மட்டும் செஞ்சு விடாம இருந்தீங்கன்னா போதுங்கிறது மட்டும் தான் அவர்கிட்ட நான் சொன்னது எவ்வளவு ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் அதை வந்து மனசுக்கு எடுத்துட்டு போகாம இருக்கணும்னு அவர்கிட்ட நான் எப்பவுமே நான் கேட்டுப்பேன் பத்திரிகை தொலைக்காட்சி ஊடக எல்லாருக்கும் வணக்கம் நல்லா புத்தாண்டு வார்த்தைகள் மறுபடியும் எல்லாரையும் சந்திக்கிறதே ரொம்ப ரொம்ப சந்தோஷம் போன வருஷம் பயங்கர செலப்ரேஷனோட நாங்க படத்தை ரிலீஸ் பண்றக்கு முயற்சி பண்ணோம் அது தடங்கள் ஆச்சு எனக்கு முதல் படத்திலேயே அது நடந்துருக்கோம் பல தடங்களுக்கு அப்புறம் தான் முதல் படம் ரிலீஸ் ஆச்சு அடுத்த படம் அதை விட தடங்கலாச்சு ஸோ தடங்கல் ஒன்றும் புதுசு இல்லை பழையனதுதான் ஆனா வந்து ஞானமையில இருந்த சுச்சுவேஷன்ல வந்து அவரும் எனக்கு காரணம்னு சொல்லிட்டு இருக்காரு நான் அவர் காரணம்னு சொல்லிட்டு இருக்கேன் நான் நான் என்ன நினைப்பேன் நினைக்கவே நினைக்காதீங்க நீங்க நிம்மதியாக இருங்க அதான் முக்கியம் ஏன்னா நாம இருக்கிற எல்லா போராட்டத்திலையும் ஜெய்சரணம் ஜெய்சரணம்னு ஓடுறதுல வந்து ஹெல்த் ஓட்டுறோம் அதனால ஹெல்த் மட்டும் அதை செஞ்சு விடாம இருந்தீங்கன்னா போதுங்கிறது மட்டும் தான் அவர்கிட்ட நான் சொன்னது எவ்வளவு ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் அதை வந்து மனசுக்கு எடுத்துட்டு போகாம இருக்கிறதுன்னு அவர்கிட்ட நான் எப்பவுமே நான் கேட்டுப்பேன் ஆஹ் சினிமா பத்தி சொல்லும் போது சின்ன வயசு அப்பா சொன்ன ஞாபகம் இது மாதிரி ஒவ்வொரு அரசியலையுமே வந்து அது யாருக்கு போய் சேரணும்னு எழுதிருக்குன்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி சினிமாவில் இருக்கிற ஒவ்வொரு பிரேம்லயுமே யார் இருக்கணும்னு எழுதிருக்குன்னு சொல்லுவாங்க ஏன்னா அவங்க படம் நடிச்சு முடிச்சுட்டா கூட கடைசியில தேட்டர்ல வருவோமான்னு தெரியாது அது கடைசியில காணாமல் போயிடும்னு சொல்லுவாங்க சோ அப்படி ஏற்கனவே நிறைய விஷயங்கள் நிர்ணயிக்கப்பட்டிருக்கு சோ ஒரு நல்ல கதை அதுக்கு தேவையான ஒரு டைரக்டரையும் தயாரிப்பாளரையும் நடிகர்களையும் தொழில்நுட்ப கலைஞர்களையும் அதுவே முடிவு பண்ணிக்குன்னு சொல்லுவாங்க அது மாதிரி அது ஒரு லொக்கேஷன் அனுப்ப அமையும் போது சரி நிறைய சீனியர்ஸ் இந்த வார்த்தையை சொல்லிட்டே இருப்பாங்க அதுக்கு தேவையான விஷயத்த அதையுமே அமைச்சுக்குன்னு சொல்லிட்டே இருப்பாங்க அதை நம்பனோம்னா நம்ம இன்னும் கொஞ்சம் நிம்மதியா இருக்கலாம் இல்லைன்னா அந்த மாதிரி தாமதங்கள் வரும்போது ரொம்ப பதட்டம் அடையும் ஏன் வருதுன்னு நம்ம நினைச்சிட்டே இருப்போம் பட் அதை நம்பும் போது நிச்சயமா அது ஒரு பிளான் பண்ணி அது தான் வரணும்னு நினைச்சு வருது அப்படிங்கறது புரிஞ்சுக்கிட்டோம்னா நாம வந்து கவலை இல்லாம நம்ம கையில இல்லாத ஒரு விஷயத்துக்காக பொருத்தப்படாமல் நிம்மதியா இருக்க முடியும் அந்த வகையில இந்த படம் ஒரு பெரிய தாமதத்துக்கு அப்புறம் பெரிய போராட்டத்துக்கு அப்புறமா இன்னைக்கு வந்து சேர்ந்துருக்கு ஞானவேல் சொன்ன மாதிரியே நானும் நிறைய பேருக்கு ரொம்ப நன்றி கட்டப்பட்டிருக்கேன் முக்கியமா அண்ணாக்கு அவ்வளோ பெரிய சப்போர்ட் அந்த படம் ரிலீஸ் ஆகும் பெரிய உதவியா இருக்காரு அதே மாதிரி பினான்சியல்ஸ் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எக்ஸிபிட்டர்ஸ் நிறைய டெக்னீஷியன்ஸ் ஏன்னா வந்து ரிலீஸ் பண்ணுறது நெருங்க வந்து எல்லாருமே டபுள் த டைம் ஒரு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் ஃபிஃப்டி அவர்ஸ் வந்து தூங்காமல் வேலை செய்ய வேண்டியது படத்தை கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு ஸோ எல்லா தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் இந்த இந்த டைமில் நான் என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நலன் ஏன் இல்லைன்னு கேட்டிங்கன்னா அவர் திருவண்ணாமலையில் கோயில் சாமி கும்பிட்டுருக்காரு நல்லபடியாக எந்த தளங்களில்லாமா படம் ரிலீஸ் ஆகி வெற்றி பெறாமல் இருக்காரு அவர் கோயிலில் பார்த்துருக்காரு அண்ட் நலன் வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச டைரக்டரா இருக்காரு ஆர்டிஸ்டுக்கு மட்டும் இல்லை டேரக்டர்ஸ்கே பிடிச்ச ஒரு டேரக்டராக இருக்கார் அவர் இந்த கான்செப்ட் கொண்டு வரும்போது நான் அவரே பங்க்ஷன்லேயே பேசியிருந்தேன் ரொம்ப பயமா இருந்துச்சு இந்த கேரக்டர் எடுத்து பண்றதுக்கு வந்து ஒரு தனி ட்ரைனிங் வேணும் ஆனா வந்து இதுக்கு நான் வரும்போது ட்ரைனிங் எடுத்துட்டு வரல வந்து தான் எல்லாமே பட் பண்றதை சின்சியராக பண்ணுவேன் எவ்வளவு பெஸ்டா பண்ண முடியும்னு ஒவ்வொரு நாளக்கான ஹோம்ஒர்க் பண்ணி அவரோட படங்களை திரும்ப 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 பார்த்து அவரோட க்ளோஸ் அப்ஸை திரும்ப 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 பார்த்து அதை எப்படி கொண்டு வரலாம் ஏன்னா என் முகத்தை என்ன முகத்தை என்னாலே கொஞ்சம் பார்க்கவே முடியாது அதுல அவர் முகத்தை கொண்டு பொருத்தணும்னா எப்படி பொறுத்து ரொம்ப பயமா இருந்துச்சு பட் நலன் மாதிரி ஒரு டெக்னிஷியன் ஜார்ஜ் மாதிரி ஒரு கேமராமேன் இருக்கும்போது வெற்றி மாதிரி இருக்கும் போது அவங்களோட சப்போர்ட்டில் அதை ப்ரெசென்ட் பண்ண முடியும்னு நம்பிக்கை வந்துச்சு ஃபர்ஸ்ட்டு ஒரு ஒரு சீன் டெஸ்ட் ஷூட் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறமா தான் ஓகே இந்த வழியில் போயிடலாம்னு நினச்சி தைரியமாக கொண்டு வந்தோம் ஆனால் அதுக்கப்புறமா சந்தோஷ் நாராயணோட இசை டெஃபினட்டாக அது இன்னும் மேலே எடுத்துகிட்டு போயிருக்குன்னு சொல்லலாம் ஏன்னா யோசிக்கும் போது சொன்னாரு ஒரு சூப்பர் ஹீரோ ஃபில் மாதிரி பண்ணணும் ஒரு என்டர்டெயினிங்கான ஃபிலிம் ஒரு கமர்ஷியல் ஃபிலிம் பண்ணணும் ஆனால் அது வந்து மாடனாக இருக்கணும் அதுக்கு சூப்பர் ஹீரோ கேரக்டருக்கு எங்க போறதுன்னா அது எப்பவுமே சூப்பர்மேன் பேட் மேனாக இருக்கணும்னு அவசியம் இல்லை கற்பனை கேரக்டரா இருக்கணும்னு அவசியம் இல்லை நம்ம சொசைட்டிலேயே சூப்பர் ஹீரோஸ் இருந்திருக்காங்க எம்ஜிஆர் அவர்கள் பார்த்தா அவர் ரியல் லைஃப்லயும் சரி ஸ்கிரீன்லயும் சரி ஒரு மாஸ்கிர இருந்திருக்காரு அவ்வளவு விஷயங்கள் வந்து எதிர்பார்க்க முடியாத விஷயங்கள் மனித நேயமிக்க விஷயங்கள் பண்ணிகிட்டே இருந்திருக்காரு ஏன் திரும்ப வரக்கூடாது அப்படின்னு அவர் யோசிச்சு கொண்டு வந்தது அவர் தைரியமா யோசிச்சிட்டாரு ஆனா எக்ஸிபியூட் பண்றது அவரு சிம்பிளா இல்ல பெரிய விஷயமா இருந்துச்சு அண்ட் அவரை பார்த்து தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க அவர் மேலே இருக்க மரியாதை கூடிட்டே இருந்துச்சு யூஸ்வலாக வந்து படம் ரிலீஸ்க்கு முன்னாடி ஆர்வல் படம் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் நானஞ்சா கும்பிட்டு வருவோம் ஆனா இந்த வாட்டி வந்து வாத்தியார் வச்சு பணம் எடுத்துனால அவர் சமாதிக்கு போய்க்க முன்னோன்னு ஆசையா இருந்துச்சு அது முதலே நாங்கள் போன நினைச்சோம் அப்போ ரிலீஸ் தள்ளி போச்சு இன்னைக்கே வந்து எந்த தடையும் இல்லாமல் நாளைக்கு ரிலீஸ் ஆகணுங்கிறதுக்காகவே காலையில் போய் கும்பிட்டு வரலான்னு போயிருந்தோம் அங்கே போய் நிற்கும் போது அங்க இருக்கிற உணர்வே நிறையா இருந்துச்சு இங்க இருக்கிறவரு எப்போ இருந்துட்டு நாற்பது வருஷம் ஆச்சுன்னு நினைக்கிறேன் ஆனால் அங்கே போய் நிற்கும் போது இன்னும் அவரை பத்தி மறுச்சிட்டு இருக்கோம் இன்னும் அவரை பத்தி ஒரு சினிமா எடுக்கணும்னு ஆசைப்படுறோம் அவருடைய இமேஜ் இன்னும் அவ்வளவு ஸ்ட்ராங்காக இருக்கு அங்கே போய் அவரை கும்பிட்டு வரும்போது அதுல இருக்கிற உணர்வே வேற எனக்கு தெரிஞ்சு நிறைய விஷயங்கள் சேர்ந்து வந்து அமைஞ்சதுக்கு அவரோட ட்ரெஸ்ஸிங் நிச்சயமா இருக்குன்னு நான் நம்புறேன் ஸோ இந்த படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுது ரொம்ப வருஷத்துக்கு பிறமா எனக்கு ஒரு பொங்கல் ரிலீஸ்ங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அந்த படம் குழந்தைங்களோட பார்த்து என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு ஜாலியான படம் அது ஃபைட்டும் எல்லாம் மிக்ஸ் ஆயிருக்கு ஆஹ் நிச்சயமா நலனுடைய சரி பொங்கல் செலிப்ரேட் பண்ணு வரவங்களுக்கும் சரி ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருக்கும் நம்பற அது சந்தோஷன் வந்து அது இன்னும் அழகான எக்ஸ்பீரியன்ஸா மாத்திருக்காரு அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சிருக்காங்க ஹீரோயின் தட்டுப்பாடு இருக்குன்னு தமிழ் சினிமா சொல்லிட்டு இருக்கும்போது நாங்கள் நல்ல ஹீரோயின் இன்ட்ரொடியூஸ் பண்றோம் ரொம்ப ரொம்ப பெருமை அவங்க ஏற்கனவே என்னுடைய ஆன ஹீரோயின் பயங்கர டேலண்டட் ஒவ்வொரு கேரக்டர் பண்ணும்போது ஹோம் ஒர்க் பண்ணி வந்து ஒர்க் பண்றாங்க சோ அந்த மாதிரி சின்ியராக இருக்கிற அவங்க ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ஏன்னா ஒர்க்குக்கு வரும்போது அதை என்ஜாய் பண்ணி பண்றவங்க இருக்கும்போது அந்த சீன் இன்னும் டெவலப் ஆகிட்டே இருக்கும் ஸோ அவங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள் இந்த படம் அவங்களும் ரொம்ப நாளா வெயிட்டிங் ஒரு படம் ரிலீஸ் ஆகிறதுக்காக ரொம்ப நாளா வெயிட்டிங் கொஞ்சம் தட்டுனாலும் அழுதுவாங்க அந்த அளவுக்கு அவங்க வந்து ஒரு ஒரு பதட்டத்திலேயே இருக்கிற ஆளு ஸோ அவங்களுக்கும் இந்த படையம் இந்த படம் பெரிய வெற்றி அமையணும்னு நான் ஆனவனை வேண்டிக்கிறேன் சத்யராஜ் மாமா வந்து சொல்லிட்டே இருந்தாங்க நாங்க சொன்னாரு சோ உண்மையா ரொம்ப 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 சின்சியரா பக்தியாவும் அவரை வந்து ஒரு டெமி கார்ட் மாதிரிதான் பார்த்து அவர் ஸ்கிரீன்ல கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு நான் உங்களுக்கு உத்தரவாதம் கொடுக்க முடியும் நினைக்கிறேன் ஏன்னா அங்க ப்ரொடியூசரோட அப்பாவ வெயிட் பண்ணிட்டு இருக்காரு என்னடா எடுத்து வச்சிருக்கீங்க பாக்கிற மாதிரி சோ நிச்சயமா தைரியமா உங்களுக்கு காட்டலாங்கிற ஒரு தன்னம்பிக்கை எங்களுக்கும் இருக்குது நன்றி கிரண் சார் எவ்ரிடே செட்ஸ்ல வந்து நீங்க அவ்வளோ ரசிச்சிருக்கேன் எனக்கு அந்த ஆர்ட் டெக்கார் ஆர்ட் டெக்கர் சொல்லுவாங்க அது என்னன்னு அப்புறமா கூகுள போய் படிச்சு தெரிஞ்சுக்கிட்டேன் ஆனா அதை வந்து அவ்வளவு கேஷுவலா ஒரு செட்ல கிரியேட் பண்ணது பியூட்டிஃபுல்லா இருந்துச்சு அப்ப நீங்க நோட்டீஸ் பண்ணி பாத்தீங்கன்னா தெரியும் எல்லா பேக்ரவுண்ட்ஸ் அவ்வளோதான் இருக்கும் சுந்தர் சார் வந்து ஒரு நடிப்பு ஆசிரியர் அவர்கிட்ட எல்லாம் பாராட்டுவாங்கிறது பெரிய விஷயம் ரொம்ப நன்றி சார் அவங்க வாழ்த்துகளுக்கு வெற்றி எவ்வளவு நாள் படத்துக்கு உங்களுக்கும் நன்றி அண்ட் டேக்கிங் போல்ட் அண்ட் அன்யூஷுவல் கேரக்டர்ஸ் அவ்வளவு ஈஸி இல்லை அதை எடுத்துகிட்டு பண்ணதுக்கே உங்களுக்கும் நம்ம வீட்டில் சம்டைம்ஸ் ரொம்ப டல்லாக உட்காந்துருப்போம் அப்ப வந்து எல்லாம் தான் அப்பா சொல்லுவாங்க நம்ம அப்ப சொல்லும்போது போது புரியாது ஆனா இப்போ புரியுது ஸோ எல்லாத்துக்கும் ஒரு பிளான் இருக்கு அந்த வகையில் வந்து விஜய் சார் படம் ஜனநாயகன் தாமதமாக இருந்தாலும் மிக சரியான டைமில் அது கரெக்டாக வரும்னு நான் நம்புறேன் அதுக்கு வந்து காலம் சரியான நேரத்தில் கொண்டு வரும் நான் நம்புறேன் ஏன்னா காலம் நிறைய விஷயங்கள் அந்த மாதிரி டிசைன் பண்ணுது ஸோ அந்த நம்பிக்கையில் இப்போ பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகிருக்கிற ரிலீஸ் ஆக போகிற படங்கள் எல்லா படங்களும் பெரிய வெற்றி பெறணும் அண்டு மக்களை சந்தோஷப்படுத்தணும்னு நான் ஆன்வோட வேண்டிக்கிறேன் நன்றி வணக்கம் அண்ட் எப்பவும் உங்க அன்பு தேவை தேங்க்யூ Thank you.